Thank you Kavitha madam. இனிய மாலை வணக்கம். இங்கு வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் ரஞ்சித் சாருக்கு மிக்க நன்றி. உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் எங்களுடைய தங்கலான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அதுவே மிகச்சிறப்பு. தமிழ் ஆஹ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்க ஜெனரல் செக்ரட்டரி திரு டி சிவா அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் வந்ததுக்கு நன்றி sir. And entire team of Rebel இங்கே இருக்காங்க. ரெபல் நிகேஷனுடைய ஒரு கனவு, அதுவும் நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ரெபலா, தமிழ் சினிமா மட்டும் சொல்லக்கூடாது, இந்தியன் சினிமானுடைய ரெபலாக இருக்கிற ஜிவி பிரகாஷை வச்சுக்கிட்டு ஒரு சூப்பரான படம் கொடுத்துருக்காரு. நான் ஜிவி சார் வந்து எப்பவுமே ஒரு ரெபல் தான் சொல்லுவேன். அதாவது ஒரு போராளி, ஆஹ் மிகப்பெரிய ஒரு போராளி. அதை விட முக்கியமாக அந்த சுறுசுறுப்பும் என்ன சொன்னாங்க அவங்க கவிதா மேடம், ஆக்சுவலி மிகப்பெரிய சுறுசுறுப்புன்னா காலிலேருந்து நைட் வரையும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ஒவ்வொரு படத்துக்குமே அவ்வளோ கமிட்மெண்ட்டாக, whether it is music or it is acting, அவ்வளோ பிரமாதமாக ஜிவி சார் வந்து அந்த கமிட்மெண்ட்டோட படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ரெபலுக்கு அவருடைய கமிட்மெண்ட் மிக பெருசு. ஒரு டூ இயர்ஸ் இந்த பயணம். அந்த G V sir, hats off to you for the commitment you have for the film. எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்து அவருக்கு வந்து thank பண்ணணும். எங்கள் சார்பில் ஜிவி சாருக்கு மிகப்பெரிய thank. அவர் இல்லைன்னா ரிபல் இல்லை. இன்னைக்கு ரிபல் அப்படின்ற ஒரு படம் இவ்வளோ சூப்பராக நிகேஷ்னுடைய கனவு படமாக வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே காரணமாக நான் ஜிவி சாரை தான் சொல்லுவேன். அவருடைய full involvement, full commitment and studio கிரீனுக்கே ஒரு மிகப்பெரிய இந்த படத்துக்கு தூணாக இருந்து இந்த படத்தை முடிக்கிறதும் இதை இன்னைக்கு பப்ளிசிட்டி ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வரதுக்கும் எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கிறது ஜிவி சார் தான். அவருடைய அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் நாங்களாம் ஓடிட்டு இருக்கோம். எப்படியாவது அவரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச முயற்சி பண்ணுறோம். ஞானவேல் சார் பாம்பேல அவருடைய திடீர்னு ஒரு கமிட்மெண்ட், பாம்பேல இன்னைக்கு அவருடைய ஹிந்தி படங்கள்லாம் ஆரம்பிக்க போகுது ஸ்டுடியோ கிரீனில். தொடர்ந்து அவருக்கான ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது ஹிந்தியில் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு திடீர்னு ப்ரோக்ராம் லாஸ்ட் மினிட்ல அவரால் வர முடியல. You want to thank all the ஊடக நண்பர்களுக்கெல்லாம் நன்றி. இந்த ரிபல் படம் ஒரு ஒன் இயராக நல்ல ஊடகத்தில் மிகப்பெரிய லெவலில் ரீச்சில் இருக்குது. அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. யுவராஜ் பிஆர்ஓக்கு நன்றி. மிக முக்கியமாக இன்னொரு யுவராஜ் கணேசனுக்கும் அவருக்கும் நன்றி சொல்லணும். டிசைனர் அவர் இங்கே காணோம். அவர் தான் வந்து குட் நைட் அண்ட் லவர்ஸ் படத்தினுடைய ப்ரொடியூசரும் கூட. அவருடைய பிரமாதமான பப்ளிசிட்டி டிசைன்ஸ் நான் ரொம்ப பாராட்டினேன். அடிக்கடி வந்து ஒவ்வொரு டிசைனும் நிகேஷ் அனுப்பும்போது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பிரமாதமான டிசைன்ஸை கொண்டு வந்து இந்த படத்துக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிறதும் அந்த டிசைன் ஒர்க்கு. அதுக்கு யுவராஜ்க்கு என்னோட நன்றி. Nikesh, you and your team நிறைய பேர் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நான் திருதா சொன்னார் என்ன டைம் ஆகும். நிகேஷ் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியும். ரொம்ப கமிட்மெண்ட்டோட இந்த படத்துக்காக உழைச்சிருக்கீங்க. ஒரு டெபு படம் உங்களுக்கு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன படமாக கொண்டு வரணும்னு நினச்சிங்களோ அதை ரொம்ப அழகாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நீங்கள் அழகாக கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய இந்த முயற்சிக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸும் ஊடகங்களும் கண் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட டெபு முயற்சி பெரிய வெற்றி படமாக அமையணும். இங்கே தமிழ் சினிமாவில் இன்னைக்கு நிறைய டெபு டைரக்டர் உருவாக்குற pa ranjith சார் இங்கே வந்து உனக்கு வாழ்த்து சொல்கிறது தான் உனக்கு பெரிய விஷயம். ஒரு பத்து பேரை நீங்கள் அறிமுகப்படுத்திட்டீங்களா? அதுக்குள்ளே பதினஞ்சு பேர் ஆயிடுச்சு, கவுண்ட் கவுண்ட் வச்சுக்கல. ஸோ அவர் அளவுக்கு நம்மளால் ஸ்டுடியோ கிரீனில் பட முடியுமா தெரியல. ஆனால் ஒரு டெபு இயக்குனர் நிறைய பேர் அறிமுகப்படுத்தியிருக்கிற இந்த பேனரில் ஒரு டெபு இயக்குனர் நிகேஷ் இன்னைக்கு அவருடைய கனவு படமாக ரிபேலை கொண்டு வராரு. இருபத்தி ரெண்டு மார்ச் இந்த படத்தினுடைய ரிலீஸ் இருக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீமியர் ஷோவில் கண்டிப்பாக ஊடகங்களையும் உங்களை இன்வைட் பண்ண போகிறோம். அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்திவேலன் அவர்கள் தொடர்ந்து நிறைய ஹிட் படங்களை கொடுத்துட்ருக்காரு. அவர் தான் ரிலீஸ் பண்ண போகிறாரு. வாழ்த்துக்கள் சக்தி. அண்ட் உங்களுடைய ரிலீஸில் இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இங்கே வந்திருந்து எல்லா இந்த விழாவை இவ்வளோ சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி. இந்த என்டையர் டீமுக்கு நன்றி. நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு கோடி கிளப்ல ஜஸ்ட் லைக் that ஒரு படம் அச்சீவ் பண்ணியிருக்கு மலையாளத்தில். அது பிரேமலு படம். அந்த பிரேமலு ஹீரோயின் மமிதா பைஜுவுக்கு ஒரு பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் நம்ம கொடுப்போம். மமிதா, ஹார்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ். அவங்களும் இன்னொரு ஹீரோ மட்டுமே சேர்ந்து அந்த படத்தில் நடிச்சு ஒரு ரொமான்டிக் பேரா ரொம்ப அருமையான ஒரு காதல் கதையை கொடுத்து இன்னைக்கு you people are given a super duper hit and you given a benchmark for Indian cinema. அதாவது ஒரு சிறு பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்து ஒரு பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய வெற்றி தமிழ் சினிமாவில் நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட வெற்றியை வந்து மலையாள சினிமா கொடுத்துருக்கு. And you are a big bonus to this film. And உங்களை சைன் பண்ணும்போது எங்களுக்கு தெரியாது ஒரு பிரேமில் வரும் நூறு கோடி வரும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு we are really excited. உங்களுடைய அந்த ஜாக்பாட் லக் இந்த படத்துக்கும் அமையணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு மமிதா பைஜுக்கு நான் welcome பண்ணுறேன் அண்ட் thank you பண்ணுறேன். அண்ட் என்னோட வரவேற்பை தொட்டு முடிச்சுக்கிறேன். அண்ட் ஊடக நண்பர்களுக்கு நன்றி. இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த இருபத்தி ரெண்டு வரப்போகிற இருபத்தி ரெண்டு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இங்கே வந்திருக்க குழுவெல்லாம் பேச போகிறாங்க. அவங்க இந்த படத்தை பற்றி பேசிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் படத்தை பார்த்துட்டு நடு நடுவில் எடிட்டில் எனக்கு காமிச்சிட்டே இருப்பார் நிகேஷ். ஒரு ஒரு டைமும் எனக்கு அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். படமாக முடித்து நாங்கள் வந்து கியூப்ல பார்க்கும்போது அவர் என்ன பிளான் பண்ணாரோ அது எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் அழகான ஒரு படமாக, ரெபல்லியஸான ஒரு படமாக, நைன்டீன் எயிட்டிஸ் இந்த ஸ்டோரி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது வந்து இப்போ கான்டெம்பரரி நடக்கிற ஒரு கதை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி நிகேஷ் எழுதின ஒரு கதை. அதனால அந்த காலகட்டத்தில் நம்மளை கொண்டு போயிடுவார். அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களை வச்சு ஒரு அருமையான கதை. ஜிவி சாரை நம்ம இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம பார்த்ததே இல்லை. அவ்வளோ பிரமாதமான ஒரு இன்டர்வல் பிளாக் இருக்குது அண்ட் கிளைமேக்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு ஆக்ஷன் பிளாக்காகவே அவ்வளோ உழைச்சிருக்காரு ஜிவி சார். அண்ட் அவர் ரிபல்லியஸாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இந்த படத்தில் வர்றது பெரிய வெற்றி அடையும்னு எதிர்பார்க்குறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you so much. Thank you.
நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அக்கா கொடுத்த இன்ட்ரோவில் எல்லாமே மறந்துச்சு. அப்புறம் rebel இந்த படம் வந்து ஸ்டுடியோ க்ரீனில் நான் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்னை வந்து நான் இந்த கதை சொல்ல போகும்போது எனக்கு ஜஸ்ட்டு ஒரு இருபத்தி நாலு வயசு தான் ஆயிருந்தது. அப்போவுமே ஞானவேல் சார் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சார். அதுக்கப்புறம் நான் படம் ஷூட் பண்ணிட்டு போயிட்டு ஒரு பத்து நாள் எடுத்த ஃபுட்டேஜை போட்டு காமிச்சேன். அது வரைக்கும் பார்த்தவர் தான் இது வரைக்கும் படமே பார்க்கல. அப்போ இருந்து இப்போ வரை என்னை எந்த கேள்வியுமே கேட்டதில்லை. அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னொன்று, அவர் வந்து என் மேலே அப்போவுமே நம்பினது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசில் வந்து இப்படி ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான ஒரு கதையை சொல்லும்போது அதை பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அது வந்து ஞானவேல் சார் ஏற்றுக்கிட்டதுக்கு நான் அவருக்கு பெரிய நன்றி சொல்லணும். அதே மாதிரி தான் ஸ்டுடியோ க்ரீனில் இருக்கிற நேகா மேடம், அவங்க தான் இந்த படம் வந்து ஃப்ளோருக்கு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து படம் முடிகிற வரைக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சார், ஒரு ஒரு விஷயமும் அவர்கிட்ட கேட்டு தான் இந்த படத்தமே பண்ணி முடிச்சிருக்கோம். போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இப்போ வரை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் ஏஜி ராஜா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் ப்ரொடியூசர் இருக்கார் ஸ்டுடியோ க்ரீனில். அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. நாற்பத்தஞ்சு நாளில் நாங்கள் படம் முடிக்கிறோன்னா அதுக்கு முதல் காரணமே அவர் தான். எங்களுக்கு ப்ராப்பராக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸ்டுடியோ க்ரீனில் இருக்கிற எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான். இன்னொன்று என்னென்னா, அங்கே படம் பண்ணுறதுல சின்ன வயசு டேரக்டர் நான் தான். ஸோ வந்து என்னை வந்து ரொம்ப பாசமாகவே பார்த்துப்பாங்க, எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஸ்டுடியோ க்ரீனுக்கு நன்றி. அப்புறம் ஜிவி சார், இந்த கதையை வந்து ஏற்றுக்கிட்டு நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். ஆனால் இந்த கதையை கேட்டதுமே நான் பண்ணுறேன், ஒரு தமிழுக்கான படம்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்றத வந்து அவர் ஏற்றுக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இந்த படம் வந்து இன்னும் ஒரு பாசிட்டிவ் வைப்போட போச்சு. அதுக்கு ரொம்ப thanks sir. அதுக்கப்புறம் மமிதா பைஜு, மமிதா வந்து இந்த படத்தை வந்து இந்த அவங்க வந்து ஒரு ஒரு மலையாளியாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த படத்தை படமாக பார்த்ததுனால மட்டுமே வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கும் ஒரு தைரியம் வேணும். ஏன்னா ஒரு மலையாளியாக இருந்து அது ஒரு நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், ஒரு ஆழமான கேரக்டர் அது. அதுக்கு ரொம்ப நன்றி மமிதா. அப்புறம் ரஞ்சித் அண்ணன், நான் ஃபஸ்ட்டு பூஜை போடும்போது சொல்லியிருந்தேன் அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனு. இப்போ ஆடியோ லஞ்சுக்கும் அவரே வந்திருக்காரு, ரொம்ப நன்றிண்ணா. அப்புறம் சக்தி சார் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. இப்போ சமீபத்தில் வந்த அவங்க ரிலீஸ் பண்ண எல்லா படமுமே ஹிட் ஆகிருக்கு. அதே மாதிரி இதுவும் ஹிட் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் என்னோடய team Arun bro, Arun bro வந்து ஒரு பிரதர் மாதிரி. நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே விஷுவலாக எடுத்து கொடுத்துருவாரு. ஒரு லவ்வர்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஒரு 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 வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எடிட்டர், அவரையும் ஒரு ரூமுக்குள்ளே பூட்டி அடைச்சி வச்சு தான் அந்த படத்தை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த அப்புறம் கார்த்தி சார் படம் பண்ணிகிட்ருக்காரு, அதுக்கு போகணுன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். அவருக்கு ரொம்ப நன்றி. மற்ற என் டீம் மேட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. என்ன அப்புறம் ஆர்ட் டைரக்டர் உதய அண்ணன், நான் என்ன நினச்சனோ அதை அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். அவருக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஜி சார் வணக்கம்.
rebel இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஸோ இந்த படத்தை எல்லாருமே முன்னாடியே ஸ்டோரி எல்லாருமே தெரியும். நான் தான் லாஸ்ட்டாக வந்து சேர்ந்தேன். இந்த படம் வந்து எனக்கு லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். ரஞ்சித் அண்ணா ரஞ்சித் அண்ணா இந்த ஸ்டேஜில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஞ்சித் அண்ணா ஆல்ரெடி ஒரு ஸ்டேஜில் நான் சொல்லியிருப்பேன் ரஞ்சித் அண்ணா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்ட்டு. இந்த படம் கண்டிப்பாக நிகேஷ் வந்து ஒரு நல்ல அரசியல் படமாக கண்டிப்பாக பேசியிருப்பார். அட் சேம் டைம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயினான ஒரு படமாக, என்டர்டெயின்னா லைக் ஒரு படம் பவர் பேக்கடாக ட்ரெய்லர் டீசர் அது சாங்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. போகும்போது ட்ரெய்லர் நான் சாங் போகும்போது ஆண்டன் ஒரு டவுட் கேட்டார், சார் ஹீரோயின் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். எவ்வளோ டவுட் இருக்குது ஆண்டன் டவுட், ஹீரோயின் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இதை ஓகே ஓகே ஸோ அதான் ட்ரெய்லர் பார்த்துட்டு அண்ணன் அந்த டவுட்டே அதுதான். ஸோ இந்த படம் வந்து எனக்கு இப்படி ஒரு படம் அமைஞ்சது ஸ்டூடியோ எனக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நிகேஷ் ப்ரோ, நிகேஷ் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த கதையை எனக்கு முதல்ல இந்த படத்துக்குள்ள நான் வர்றதுக்கான காரணம் தினேஷ் தான், டிகே தினேஷ் நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கேகே அசிஸ்டன்ட் டேரக்டர் டேரக்ஷன் டீம்ல இருந்த எல்லாருக்கும் சரி, அண்ட் ஆக்டர்ஸ் சத்யா, நாகா எல்லாமே இருக்காங்க. ஒரு பெரிய டீம் இருக்குது. நாங்கள் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து Manjummel Boys off screen Tamil வெர்ஷனில் தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரே ஒரு ஃபேன் இருக்கான் மஞ்சுமல் பாய்ஸுக்கு. ஸோ ரொம்ப நன்றி. எனக்கு அவ்வளோ பேச தெரியாது, ஜிவி சாருக்கு தான் தெரியும். சார் ஜிவி சார் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச மியூசிக் டைரக்டர் தாண்டி வெயில் படம் வரும்போது அப்போ எனக்கு என்ன வயசு இருக்குன்னு தெரியல, சார் பதினாறு வயசு நினைக்கிறேன் வெயில் வரும்போது. அந்த சாங்கில் வந்து ஒரு வெயிலோடு உறவாடி சாங் ஆகட்டும், உருகுதே மருகுது அந்த சாங் ஆகட்டும், எல்லா சாங்கும் அவ்வளோ மெச்சூராக போட்டிருப்பாரு. எனக்கு நான் ஜிவி சார் எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு இப்போ வரைக்கும் படத்தில் ஷூட்டில் ஒரு நாளுமே சொன்னதில்லை. நான் எல்லா மியூசிக் டைரக்டரும் ஆல்மோஸ்ட் ஒர்க் பண்ணிட்டேன். டாப்பில் இருக்க எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுடைய மியூசிக்ஸ்லையும் ஒர்க் பண்ணிட்டேன். ஆனால் இது எல்லாருக்கிட்டே சொல்லியிருக்கேன், ஜிவி சார் நான் சொன்னது இல்லை. எனக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சவர் ஜிவி சார். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். அப்போ வந்து சிக்கு புக்கு சாங்கை பண்ணான்னு சொல்லிட்டு ஜிவி சார் இன்ட்ரோ பண்ணியிருப்பாங்க. நான் அப்போ ரொம்ப சின்ன பையன். அப்போ ஜிவி சாரை பார்க்கும்போது ஜிவி சார் ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த ஸ்மைல் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அது அந்த ஸ்மைல் தான் எவ்ரி டே இருப்பார். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் G V sir. And G V sir வந்து இன்னும் நான் ரொம்ப பர்சனல்னா ஜிவி சார் ரீசெண்டாக என்னுடைய ஸ்டோரி ஒன்று சொன்னேன் நான். சாரி, ஸ்டோரினா கதை இல்லை, லைக் லைஃப்பில் ஒரு விஷயம் ஒன்று சொன்னேன். போச்சா போட்டோம் அவ்வளோதான், அவள் போயிடும் அப்படின்னாரு. அவங்களும் எனக்கு மெமரிஸ் இல்லைன்னா சாருடைய மதராஸ் பட்டினம் அந்த சாங்கு. ஸோ பர்சனலாக எனக்கு ரொம்பவே சார் ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப thanks sir. சாருடைய சிரிப்பில் ஒரு கண்ணிங் இருக்குது, கொய்யால இருடா. Love you sir, love you so much. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Siva sir, Subramani Siva sir. Siva sir வந்து நான் தனு சார் கூட மாரி டூ ஒர்க் பண்ணும்போது எல்லாமே சிவா சார் மோஸ்ட் ஆஃப் கேரவனில் எல்லாத்துக்குமே சிவா சார் இருப்பார். சிவா சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டேரக்டர். திட்டா திட்டியில் வந்து எல்லா விஷயமும் அவ்வளோ சூப்பராக வச்சிருப்பார். இப்போ அந்த திருச்சிக்கு ஒரு நாள் கலெக்டர் ஆகிட்டு வர அன்றைக்கி இருக்குது அப்படின்ற அந்த டைலாக்லாம் வந்து சூப்பராக வச்சிருப்பார். எல்லாருமே இங்கே எல்லா ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. எல்லாருக்குமே நன்றி. என்ன இவன் எந்த பேசுகிறான்னு தெரியல, ஏதோ டாபிக் போகுதுன்னு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுது. காரணம் எங்கள் ஜிவி சார் தான். Thank you, thank you so much. நன்றி.
வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். ரெபல் படம் ஒரு கிளர்ச்சியாளனுடைய கதையாக, ஒரு கலகக்காரனின் கதையாக வந்து நிகேஷ் வந்து முதல் படத்தில் வந்து ஒரு முதல் படம் வந்து இவ்வளோ ஒரு அரசியல் மயத்தோட, அதுவும் இல்லாமல் ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துகிற படத்தை ஒரு முதல் படம் இயக்குனர் வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு இப்போ நிகேஷ் தான் அதை தொட்டிருக்காரு. இது வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் படமா அப்படின்னா ஆமாம், அந்த கொள்கையை ரொம்ப அழுத்தமாக சொன்ன சமீபத்த படமாக இது இருக்குது. ஏன்னா இடையில வந்து அந்த மாதிரியான கருத்துக்களை நிறையா பொது உடைமை கருத்துக்களை சொல்கிறதுக்கு இங்கே டைரக்டரே இல்லாமல் இருந்தாங்க. அதில் நிகேஷ் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இந்த படம் இருக்குது. அடுத்து வந்து மொழி மொழியை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக, அதான் இப்போ ஒரு தனஞ்சய் சார் கூட சொன்னாங்க பாருங்கள். அதாவது என்னென்னா ஒரு அந்த பார்டர் ஏரியாவை வந்து எப்போதுமே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துக்கிடும், யார் மொழி சிறந்ததுன்ட்டு, ஏ எங்கள் ஏரியாவா உங்கள் ஏரியாவான்ட்டு. அந்த ஏரியாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் இந்த படம் பயங்கரமாக பேசியிருக்கு. உண்மையிலுமே இது வந்து எப்படி மலையாள படங்களில் வந்து தமிழ் ஆள்களை பாண்டி பயல்களை அப்படின்வாங்க, இங்கே தமிழ் படம் எடுக்கும்போது வேற ஒன்று சொல்லுவோம், ம மலையாள தெலுங்கு கொல்டி இந்த மாதிரிலாம் சொல்கிற ஏரியாக்கள் இருக்கு இல்லைங்களா. இது வந்து எப்போதுமே ஒரு அதாவது ஒரு சமூகத்தில் நிகழ் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப பிரமாதமாக சொல்லுது. குறிப்பாக வந்து இதை ஒத்துக்கிட்ட ஜீவி வந்து மிகப்பெரிய ஒரு தைரியசாலியாக எனக்கு படுறாரு. ஏன்னா நிச்சயமாக இந்த பா இந்த கதையை ஜீவி கிட்ட மட்டும் வந்திருக்காது. இது வந்து நிறைய ஹீரோ கிட்ட எனக்கு தெரிஞ்சு போயிருக்கும், போயிருக்கா என்னன்னு தெரியல, டைரக்டர் தெரியும். நிச்சயமாக எந்த ஹீரோவும் ஒத்துருக்கவே மாட்டாங்க. ஐயோ ஏன்பா நீங்கள் வேற, அங்கே எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, இது கெட்டு போவோம் அது இதுன்ட்டு. ஆனால் இது சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அது இந்த இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நிறைய ஹீரோ இதை பயந்து பயந்துருப்பாங்க. அதுக்கு ஜீவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஜீவி வந்து சாதாரணமாக ஒரு நடிகராகவோ ஒரு மியூசிக் டைரக்டராகவோ ஒரு தயாரிப்பாளராகவோ மட்டும் இல்லாமல் சமூகத்தினுடைய நிகழ்வுகளை சின்ன சின்ன நிகழ்வுகளையும் கவனிக்கிற ஒரு அருமையான ஒரு சிறந்த மனிதனா ஜீவியை நான் பார்க்குறேன். ஸ்ரீபதினு ஒரு பெண் வந்து நீதிபதியாச்சு, உடனே அதுக்கு வாழ்த்து போட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தவன் சட்டை எனக்கு இல்லைன்ட்டான், உடனே அவனுக்கு வாங்கி தர்றாரு. ஒருத்தவனுக்கு பணம் இல்லைன்ட்டாரு, எழுபத்தஞ்சு ரூபா அனுப்புறாரு, எழுபத்தாயிரம் ரூபா அனுப்புறாரு. இப்படி ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள்லையும், ஏன்னா சமுதாயத்தில் எல்லாம் வந்து பேசுறது ரொம்ப ஈஸி தான். எல்லாரும் என்ன நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்கன்னு சொல்றது பிரச்சனை கிடையாது. ஆனால் நல்லா வாழ வைக்கிறது இருக்குல்ல, அது எல்லாராலையும் முடியறது கிடையாது. அது சிலரால் முடியுது. எது பேசணும், அதை மாதிரி ஜல்லிக்கட்டு பிரச்சனை இல்லை. இப்படி ஒவ்வொரு சமூக பிரச்சனையிலையும் தன்னை இணைத்து கொண்டு போறவனால தான் இந்த ரெபில் படத்தை இந்த படத்தில் நடிக்க முடியும். இல்லைன்னா நடிக்க முடியாது. ஏன்னா திரையில் மட்டும் நான் வீரன், திரையில் மட்டும் நான் சிறந்தவன், சிறையில் மட்டும் நான் ரொம்ப நியாயவாதி அப்படின்னு பேசுறது இங்க முக்கியம் கிடையாது. வாழ்க்கையிலையும் ஒருத்தன் வாழணும் இல்லையா, அவனால தான் இந்த படத்தை நடிக்க முடியும். அதனால தான் ஜிவியால இதை நடிக்க முடிஞ்சது. ஜிவி வந்து நம்ம தம்பி சொன்ன மாதிரி அவர் அப்துல் ஹமீது சார் சிங்கப்புரையில் பாட சொல்லும்போது ஒரு கூச்சத்தோட ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. அந்த சிரிப்பு இன்னும் ஜீவிக்கு இருக்கு. அந்த கூச்சத்தோட ஒரு சிரிப்பு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சிரிப்பு இருக்கும். அது கூச்சத்தோட சிரிப்பு உள்ளவர் தான் ஜிவி. அது ஒரு அழகான சிரிப்பு. அந்த மனிதனுக்குள் இவ்வளோ பெரிய ஒரு புரட்சியான படம் பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப அழகான விஷயம். எனக்கு இதை பார்க்கும்போது அப்படியே நாயகன் தான் ஞாபகம் வந்தது. நாயகன் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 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 பாம்பேல நடக்கிற ஒரு தமிழருடைய பிரச்சனையாக இருக்குது. அதே போல் ரஜினிக்கு பில்லா மாதிரி எவ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆக்ஷன் படம் வந்து பெருசாகிடும். எண்பதுகளில் ரஜினிக்கு பில்லா தான் வந்து மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக வந்து அப்போல்லாம் ஒரு போனா ஒரு கேள்விக்குறி அவள் அப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, முள்ளுமலர் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பில்லா வந்து அப்படி மாற்றி விடுது ரஜினி சாரை. அதே மாதிரி கமல் சாருக்கு அப்படி நாயகன் மாற்றி விடுது. அதே போல ஜீவிக்கு இந்த படம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய புரட்சியான சமூக கருத்துக்களை சொல்ற படங்களை எம்ஜிஆருக்கு திருடா திருடாதேன்னு ஒரு படம், அதான் சமூக படம்னு சொல்லுவாங்க. அப்படி ஜீவிக்கு இனிமே காதல் படங்கள், ஏன்னா ஐம்பது படத்துக்கு மேல பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு பிறகு சமூக படங்களும் புரட்சி படங்களும் நம்ம ஜீவிக்கு நிச்சயமா வரும். அடுத்தது நம்ம ரஞ்சித்து. அதாவது நான் வந்து ஆர்பி சௌத்ரி சாரை தான் நான் மிகச்சிறந்த ஒரு த தயாரிப்பாளராக நினைப்பேன். ஐம்பத்தஞ்சு தமிழ் இயக்குநர்களை அறிமுகப்படுத்தின மிகச்சிறந்த மனிதன் அவர். தமிழ் சினிமாவே அவர் கொண்டாடணும், அவ்வளோ பேர் அறிமுகப்படுத்துவார் அவர். அதுக்கு பிறகு ரஞ்சித் தான். நம்ம தனஞ்சய சார் கூட அதை அது சாதாரணமாக முடியாதுங்க. ஒரு புதிய இயக்குனரை நம்பி ஒப்படைச்சு எடுறா அப்படின்னு சொல்றது, காசு போடுறது யாரால முடியுமா? அது வந்து ரஞ்சித்தால முடியுதுன்னா அது மிகச்சிறந்த ஒரு தைரியசாலி. இது இது பிறகு யார் வர போறாங்க அப்படிங்கிறத விடுங்க. நம்ம வாழும்போது ஒருத்தர் இருக்காருல, கைத்தட்டுங்க எல்லாம். ஏன்னா இப்படி ஒரு மனுஷன் முடியாதுங்க. புதிய இயக்குநர்களை எவங்க உண்டு பண்ண முடியும்? அப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதன் பா ரஞ்சித்து. அடுத்தது அம்மா சிவா அண்ணன். சிவா அண்ணன் இருக்காரு. அம்மா கிரேஷ் இங்க பாருங்க, நீங்க யார் ஃபோன் பண்ணாலும் any help contact me any time அப்படின்ட்டு. ஆமா, அது இப்ப கூட வந்தேன், அவர் ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணுமான்னு தான் என்கிட்ட பேசிட்டு வந்தார். அப்படி ஒரு மாபெரும் சிறந்த மனிதன். இந்த படத்தை எடுத்த ஸ்டுடியோகிரன் ஞானவேல் ராஜாவுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனையான, உண்மையாலுமே பிரச்சனையான படம் இது. ஆனா அந்த படத்தை ஹேண்டில் பண்ணி எடுத்திருக்காங்க. மஞ்சுமேல் பாய்ஸ்ன்னு சொல்றோம்ல, இதுதான் உண்மையான மஞ்சுமேல் பாய்ஸ். நீங்க வேணா பாருங்க. ஏன்னா எங்க அங்க பாருங்க, கொடைக்கானல்ல வந்து மலையாளத்தங்க வராங்க, நம்ம ஆளுங்க கேரளாவுக்கு போறாங்க. அதான் படம். நிச்சயமா இது ஒரு புரட்சி ஏற்படுத்துற படமா இருக்கும். உண்மையாலுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய டானிக்கான படமா இருக்கும். இந்த குழு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிரமாதமாக போட்டிருக்காரு தம்பி, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜிவி பிரமாதமாக நடிச்சிருக்காரு, இந்த அம்மா நடிச்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதில் நான் அவருக்கு அப்பாவாக நடிச்சிருக்கேன், சுமாராக நடிச்சிருப்பேன், பார்த்து வாழ்த்துங்க. நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த படம் கொடுத்த ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடக்ஷன்ஸுக்கும் நிகேஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி. அவர் இந்த கதை ஒரு ரெண்டரை வருஷம் முன்னாடி ஓகே ஆச்சு. அப்பையிலேருந்து அந்த கதையை வந்து எவ்வளோ உண்மையாக அதுக்கு நடந்துக்க முடியுமோ நடந்துக்கிட்டு அதை பர்ஃபெக்டாக இப்போ எடுத்து இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பர்ஃபெக்டாக எடுத்து பெரிய வெற்றி படமாக்கணும்னு நினைக்கிற அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நடக்கும். ஜீவினா எனக்கு அவரோட அவரை ஒரு வாட்டி மீட் பண்ணும் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்திருக்கும் நான் யோசிச்சு பார்த்தா. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ அவர் என்ன சொல்கிறது, அந்த ஒரு அண்ணாங்கிற ஸ்பேஸ் வந்து எல்லாரும் அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க. பட் அவருக்கு வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு ஸ்பேஸையும் கொடுத்து ஒரு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கார் அவர். ஸோ அது எப்போவுமே அவர் அப்படியே இருக்கணுங்கிறதும் அவரை வந்து நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன் பல விஷயங்களில் அப்படிங்கிறது ரொம்ப உண்மை. ரஞ்சித் அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம், அவர் வந்தது ரொம்ப சந்தோஷம். இந்த டீம் மமிதா அவங்க சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் பெரிய பெரிய படங்கள் பண்ணி பெரிய ஆளாக வரணும்னு வாழ்த்துறேன். அண்ணா வினோத் அண்ணா எனக்கு இந்த ஷூட்டில் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார், ரொம்ப சிரிக்க வச்சார், சில இடத்துல வந்து நடிக்க சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப இல்லை சொல்லணும்ல அப்புறம் இல்லைன்னு. அதனால் நம்ம பசங்க சேட்டாஸ் இந்த படத்தால் வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல பசங்க. பட் அது வந்து படத்தில் தெரியவே தெரியாது, ரொம்ப ரூடாக ரொம்ப குரூஷியலாக இருப்பாங்க. அதனால் எல்லாம் கிரேட் ஆக்டர்ஸ். ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கும் இந்த படத்தால் எனக்கு நடக்க போகிற நல்லதுக்கும் ரொம்ப நன்றி நிகேஷ் ப்ரோ, ஜீவினா. Thank you so much. Thank you.
இங்கே வந்திருக்கிறதுக்கு I'm very happy. முதல்ல ஜிவி சாருக்கும் ஞானவேல் சாருக்கும் தான் நான் thanks சொல்லணும். என்னை எப்படியோ இந்த ப்ராஜெக்ட்குள்ளே இழுத்துட்டு வந்திருக்காங்க. அப்புறம் I'm very happy Ranjith sir இங்கே இருக்கார். ரஞ்சித் சார் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த லிஸ்ட்டில் நானும் ஒருத்தன். என்னோடய ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ட் சாங் வந்து ரஞ்சித் சார் ஸ்டார்ட் பண்ண காஸ்ட்லெஸ் கலெக்டிவ்ல தான் இருக்குது. இன்றைக்கும் அந்த சேனலில் போனீங்கன்னா அந்த பாட்டு நீங்கள் கேட்கலாம். ஆஹ் அப்புறம் நிகேஷ் பிரதர் கூட நான் ஒர்க் பண்ணேன். ஒரு டூ மந்த்ஸ் ஹெவியாக ஒர்க் ஓடி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் பண்ணியிருக்கிற ஒர்க்கோட எஃபெக்ட் எல்லாம் நல்லா வந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you very much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஜிவி ரெபல் புகழ மேடையா இல்லை என்ன புகழ மேடையான்னு தெரில. அண்டு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நான் ஆஹ் ஆஹ் என்னுடைய வேலையை நான் சரியாக செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். என்னை வாழ்த்திய பேசிய எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வந்து ரெபலோடைய லுக் அண்ட் டிசைன் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் அண்ட் வந்து அதோட கலரு ஒரு ஒரு பீரியட் படத்தோட மூடுக்குள்ளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசியிருக்காங்க. அண்டு ரெபலை பார்க்குறப்போ இது வந்து ஒரு மூணாறு சம்மந்தப்பட்ட மூணாறு அது கிட்ட இருக்கிற கதை மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆ அப்படி தானடா இல்லையா? ஓகே. அப்படி இருக்கிறப்ப வந்து ரொம்ப முக்கியமாக ஏன்னா எல்லை ஆஹ் பிரிவினை அண்ட் வந்து மொழியும் அங்கே வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறதுனால வந்து அந்த பிரிவினைக்குள்ளே அங்கே இருக்கிற அந்த பாலிடிக்ஸ்குள்ளே இந்த படத்தை வந்து ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நம்ப நினைக்கிறேன். ஸோ அவங்க பேசியிருக்கிற பாலிடிக்ஸை பார்க்குறதுக்கு நானும் வந்து ஆர்வமாக இருக்கிறேன். அண்டு ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆஃப்ரோ அண்டு இன்னொருத்தர் அந்த இன்னொரு மியூசிக் டைரக்டர் அவரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த சாங் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க படத்தில் பார்க்குறப்போ. எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு அண்ட் ஜிவி சாருக்கு வந்து என்னுடைய அன்பும் மகிழ்ச்சியும். நான் ரீசெண்ட் டைமில் நான் அவரை நான் ரொம்ப நாள் இருந்தாலுமே இண்டஸ்ட்ரிக்குள்ளே அங்கங்கே நான் பார்த்துருக்கேன், நான் பேசியிருக்கேன், நான் அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை. தங்கலான் மூலமாக தான் நான் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. உண்மையிலேயே வந்து நிறைய பேர் சும்மா சொல்லுவோம் நல்ல மனிதர்கள்னு சொல்லிட்டு, ஜிவி உண்மையிலேயே வந்து பயங்கர சூப்பரான ஒரு ஸ்பெஷலான பர்சன் எனக்கு. அண்டு மியூசிக் மட்டும் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனுஷனை ரிசீவ் பண்ணுறது, அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறது அண்டு ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு வந்து அவர் கூட வந்து வேலை செய்கிறதுக்கு. நிச்சயமாக தங்கலானில் வந்து நீங்கள் பார்க்கலாம் அவர் எந்த அளவுக்கு வந்து அவரோட எஃபர்ட்டு, அந்த ஒர்க்கு, அது வந்து என்னென்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ சூப்பராக வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அவுட்புட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஒரு டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடல்களாக ஒரு மியூசிக்காக நிச்சயமாக வந்து தங்கலான் இருக்குன்றது வந்து என்னுடைய நம்பிக்கை. அது பயங்கரமாக ஒர்க் ஆகிருக்கு. அண்டு அண்ட் மனிதனாகவும் வந்து ரொம்ப சிம்பிளாக அண்ட் வந்து ரொம்ப கேரிங்காக ரொம்ப வேக்கிற அளவுக்கான ஒரு மனுஷனாக இருக்கார். எனக்கு அவர் ரொம்ப நாள் சந்தோஷமாக இருக்கணும், நிறைய வெற்றி அடையணும், நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆசை. ஏன்னா இப்போ நான் அவரை வச்சு ஒரு தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணிட்டுருக்குறோம். என்னுடைய உதவியாளர் வந்து அகிரன் மோசஸ் வந்து படம் பண்ணுறான். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். ஸ்ரீநாத் பாசி பண்ணுறான் மலையாளத்துலேருந்து, ஸ்ரீநாத் பாசி அண்ட் வந்து இவர் பண்ணுறாரு. அண்டு சுனில் பண்ணுறாரு தெலுங்குலேருந்து. ஒரு மூணு பேர் சேர்ந்து பண்ணுறாங்க. அண்ட் ரொம்ப நல்லா வந்துருக்கு. நான் எடிட் பண்ணதை நான் வந்து பார்த்தேன். அப்புறம் சிவ இவங்க சிவாத்மிகா அவங்க வந்து பண்ணுறாங்க. அந்த ஷூட் பண்ணதை வச்சு நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்டு நிச்சயமாக வந்து அவரோட ஆக்டிங்கும் வந்து வேற லெவலில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ட் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக அந்த கேரக்டரை புரிஞ்சுட்டு சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அந்த படமும் அவருக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்டு ஞானவேல் சாருக்கு வந்து என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும். ஏன்னா ஞானவேல் சார் வந்து நிறைய பேரோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஆளாக இருந்திருக்காரு. என்னுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள். அவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து தயாரிக்க, இந்த படத்து மேலே நிறைய நம்பிக்கை கொண்ட ஒரு தயாரிப்பாளராக நான் வந்து பார்த்தேன். இந்த படம் ப பற்றி அவர் வந்து என்கிட்ட நிறைய முறை பேசியிருக்காரு. ஒரு புது படம் இந்த மாதிரி வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கரமாக வந்திருக்கு, டெஃபினட்டாக ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், செம சூப்பரான ஒரு ஒர்க்காக இருக்குது, எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, டெஃபினட்டாக இது சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு பெரிய நம்பிக்கையாக அடிக்கடி பேசுறதுல ரெபல் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து அவர் வந்து பார்த்துட்டு இருந்தார். அண்டு ரெபல் டெஃபினட்டாக வந்து அவர் நம்பிக்கையை வந்து பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான சினிமாவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஞானவேல் சாருக்கு உறுதுணையாக இருக்கிற நேகாவுக்கு அண்ட் டீம் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப அவங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து திரும்ப சாரோட பொறுப்புகளில் கொஞ்சம் பகிர்ந்து அவங்களும் வந்து நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்டு நம்முடைய சாரு அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்பை வந்து எடுத்து வச்சிருக்காரு. அண்டு நிறைய சப்போர்ட்டிவாக ஞானவேல் சாருக்கும் அவருடைய தயாரிப்பு படங்களுக்கும் வந்து பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்காரு. நிச்சயமாக வந்து ஒரு கரெக்டான ஒரு ஒரு இடத்துல இது எல்லாமே வந்து பிளேஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் சக்தி பிரதருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்ல திரைப்படங்கள்ல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காரு. குறிப்பாக வந்து சின்ன படங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சின்ன படங்கள் இப்போ கடைசியாக வந்து பைரின்னு ஒரு படத்தை வந்து அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எடுத்து வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணார். தேட்டருக்குள்ள இப்போ மாதிரி சின்ன படங்கள் வந்து தேட்டருக்குள்ள ஒர்க் ஆகலைனாலும் அந்த சின்ன படங்களுக்கு வந்து ஒரு ஒரு விநியோக உரிமை, ஒரு மதிப்பு கிடைக்குது இல்லை. இது தேட்டருக்கு கொண்டு போக முடியும், தேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியும், ஆடியன்ஸை வந்து பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக செய்ய முடியும் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமான எஃபர்ட்டாக நான் வந்து பார்க்குறேன். இது மாதிரி வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஆட்கள் இல்லை. ஏன்னா சின்ன படங்கள் எடுத்துட்டு படம் தேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்கறது இருக்குது இல்லை, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மக்கள் வராங்களா இல்லையான்றது வந்து நிச்சயமாக அடுத்த ஸ்டேஜ் அது. இப்போ என்ன மாதிரி ஒரு தயாரிப்பாளருக்குள்ள ஏதோ வந்து ஒரு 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 பலம் இருக்குது, அந்த பலத்தின் மூலமாக நாங்கள் தேட்டருக்கு கொண்டு போயிடுறோம். ஆனால் நிறைய தயாரிப்பாளர்கள், சிறிய தயாரிப்பாளர்கள் வந்து நிறைய நல்ல படங்களை எடுத்து வச்சுட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி கஷ்டப்படுறவங்கள ஒரு சில படங்களை பார்த்துட்டு அந்த படங்களோட வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்த சக்திக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி வந்து நிறைய பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன படங்கள் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறுறது, இப்போ வந்து ஜேபிபி படம் வந்து வணிக ரீதியாக வெற்றியானா வந்து அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குதான் செய்யுது. ஏன்னா ஆனால் அந்த படம் வந்து எடுத்தது எங்களுக்கு வந்து பூர்த்தியாச்சா, மக்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்தா, பார்த்தவங்க எல்லாமே பயங்கரமாக பாராட்டுறாங்க, பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, அண்ட் வந்து எல்லாருமே இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ வந்து என்னன்னா வணிக ரீதியான வெற்றியை விட ஒரு படம் தரமானது, கிரிட்டிக்கலாக பயங்கரமாக அக்ளைம்டாக இருக்குது, இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம், இந்த படம் வந்து இவ்வளோ அசலான ஒரு மனிதர்களை பற்றி பேசுது அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அதில் ஒர்க் பண்ண மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு இன்னொரு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுறதா வந்து நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அட்டகத்தி படமும் அப்படிதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் தான் அது வந்து வந்தது. ஸோ அந்த மாதிரி தான் நாம எல்லாத்தையுமே பார்க்குறோம். டெஃபினட்டாக வந்து இந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து நம்ம வந்து பெரிய அளவில் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அண்டு டி சிவா சார், அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மனிதர். அவருடைய அவருடைய திரைப்படங்களாகட்டும் அவர் கூட ஒர்க் பண்ணுறப்போ வந்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம் வந்து இருந்திருக்கு. அண்ட் அவர் என்னை ப்ரைஸ் பண்ணுறது பார்க்குறப்போ எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷமா இருக்குது. நான் ஒரு தயாரிப்பாளர் ஆகணும்னு நினச்செல்லாம் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரல. எனக்கு சில வேலைகள் இருந்தது, அந்த வேலைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதுக்குள்ளே வந்தேன். நான் அதுக்கப்புறம் வந்து தயாரிப்பு பொறுப்பு எனக்கு வந்தவொடனே நான் அதை எடுத்து நான் ரசித்து தான் இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு கதையிலையும் சரி, கதாபாத்திரங்களும் சரி, எல்லாத்துலேயுமே என்னுடைய தலையீடுகள் இருக்கும். ஆனால் டைரக்டரை வந்து ஹர்ட் பண்ணாமல் அவருக்கு விரும்பிய அவருக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு இடத்துல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பாளர் தான் நான் டி சிவா சாரை நான் நான் வந்து பார்த்தேன். சரோஜாவில் நான் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுறப்போ அண்ணன் சுப்பிரமணிய சிவா அண்ணன் பயங்கர சப்போர்ட்டிவான ஒரு சின்ன விஷயம் நம்ம ஏதாவது பேசினா கூட அது ரொம்ப பெருசாக வந்து பேசி சப்போர்ட் பண்ணுறது இருக்குதுல்ல, அது ரொம்ப பயங்கரம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பாராட்டுறது அப்படின்றது வந்து சினிமாவில் ரொம்ப ரொம்ப கம்மி. யாராவது பாராட்டுவாங்களா நம்ம ஒர்க்கை பற்றி, இல்லை நம்ம பேசுறது அப்படின்றது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து சில மனிதர்கள் தான் வந்து அது பயங்கர ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட ஒரு எலாபரேட்டாக வந்து பண்ணுறதுல வந்து எப்பவுமே வந்து சுப்பிரமணிய சிவாண்ணா வந்து அதில் வந்து ஒரு முதன்மையான இடத்துல இருக்காரு. அந்த இந்த நிகழ்ச்சி வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்குது. பார்த்த விஷுவல்ஸும் வந்து பயங்கர ப்ராமிசிங்காக ப்ரா ப்ராமிசிங்காக இருக்குது. அண்ட் இங்கே பேசின ஸ்டேஜில் பேசின எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த படத்து மேலே. நிச்சயமாக அந்த நம்பிக்கை வந்து திரையரங்கில் வந்து வெளிப்படும். அந்த ஒரு பெரிய ஒரு இந்த படம் வந்து ஒரு முக்கியமாக ஒரு விவாதத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த விவாதம் ஒரு சரியான இடத்தை நோக்கி நகரணும்னு நான் நினைக்கிறேன். அதில் இருக்கிற பேசியிருக்கிற பாலிடிக்ஸும் ஒரு சரியான இடத்தை நோக்கி நகரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இரு மொழிகளை பற்றி பேசியிருக்காரு, ரொம்ப அதை கவனமாக கையாண்டிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் புதுமுக இயக்குனருக்கு அண்ட் நிதிஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் நிதிஷை நிறைய முறை நான் சந்திச்சிருக்கிறேன். அவர் சக்ரா கூட வந்து என் கூட மீட் பண்ணியிருக்கேன். அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல புள்ள. நிச்சயமாக அவருக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைந்து அவருடைய திரைப்பட வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக அவர் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் எல்லாருக்குமே, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. நன்றி. ஜெய் பீம். நன்றி.